திருப்பூரில் ஆதார் கார்டை ஒப்படைக்க வந்த மக்கள். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வீரபாண்டி பகுதி குறவர் காலனியில் 300க்கு மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக பெய்த கனமழையில் காரணமாக அப்பகுதியில் தண்ணீர் தேங்கியுள்ள சூழ்நிலையில் அதனை அப்புறப்படுத்த மாவட்ட நிர்வாகம் மாநகராட்சி நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்காததால் தங்கள் ஆதார் கார்டு உள்ளிட்ட ஆவணங்கள் ஆட்சியரிடம் ஒப்படைக்க வந்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. அமெரிக்காவில் 100 ஆண்டுகளில் முதல் முறையாக குஞ்சுகளை ஈன்ற அழிந்து வரும் இனத்தை சேர்ந்த ஆமை. அமெரிக்காவில் உள்ள பிலடெல்பிய உயிரிகள் பூங்காவில் பெண் ஆமை ஒன்று சுமார் 100 ஆண்டுகளில் முதல் முறையாக குஞ்சுகளை ஈன்றுள்ளது. அதன் 4 முட்டைகளும் தற்போது குஞ்சு பொரித்துள்ளனர். இந்த ஆமை மேற்கு சாண்ட குரூப்ஸ் கலபக்கோஸ் இனத்தை சேர்ந்தது. இது அழிந்து வரும் இனம் ஆகும். அறிக்கையின் படி அமெரிக்காவில் உள்ள உயிரியல் பூங்காவில் இந்த இனத்தின் 50க்கும் குறைவான ஆமைகள் மட்டுமே உள்ளன. 2 சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பிரபல மத போதகர் ஜான் ஜெபராஜ் மீது வழக்கு. கடந்த ஆண்டு தனது வீட்டில் நடந்த பார்ட்டியின் போது 17 மற்றும் 14 வயதுடைய 2 சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கோவையில் கிங் ஜெனரேஷன் பிரார்த்தனை கூடம் நடத்தி வரும் பிரபல மத போதகர் ஜான் ஜெயராஜ் மீது வழக்கு பதிவானது. அளித்த புகாரை எடுத்து போலீசார் நடவடிக்கை எடுத்த நிலையில் அவர் தற்போது தலைமறைவானதாக கூறப்படுகிறது. இதனால் அவரை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது.